அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, டாலர்ஸ் மாடல் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட இருக்க எல்லா டாலர்ஸும் இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேங்க. இந்த டாலரில் உங்களுக்கு எந்த டாலர் பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க, ரேட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. டூ டு த்ரீ ஒர்க்கிங் டேஸில் உங்கள் பிளேஸ்க்கு ரீச் ஆகிடும். Out of Tamil Nadu five to seven working days ஆகும். ஸோ வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். பேமெண்ட் பண்ணுற அன்றைக்கி சேம் டேவே நம்ம கொரியர் போட்டுருவாங்க. நம்மக்கிட்ட இருக்க பொருளுக்கு மட்டும் தான் நம்ம பொருள் அமௌண்ட்டு வாங்குகிறோம். ஸோ அதனால் சேம் டேவே டெலிவரி கொடுத்துருவோம், டிஸ்பேச் பண்ணிடுவோம். டூ டு த்ரீ ஒர்க்கிங் டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆயிடும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் அப்டேட்ஸ் உங்களுக்கு நிறைய வரணும் அப்படின்னா ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இந்த விஷயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு தேவைப்படணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக அவங்களும் வாங்கி பயன்பெறட்டும். இது போல் பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னா ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். தினந்தோறும் லைவ் ப்ரோக்ராம் நடக்கும், அதில் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த ஆஃபர்ஸில் நீங்கள் பொருட்கள் வாங்கி பயன்பெறணும் அப்படின்னா தினந்தோறும் லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுங்கள். அதில் நிறையா கொடுக்கக்கூடிய ஆஃபர்ஸை வாங்கி பயன்பெறுங்கள். நம்ம ஷாப் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் வாசன் நாய்க்கருக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஸோ நியர்பை பெரம்பலூர் இருக்கீங்கன்னா நேரடியாக கடையில் வந்து வாங்கிக்கலாம். அவுட் ஆஃப் பெரம்பலூரில் இருக்கீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக ப்ராடக்டை ஆர்டர் எடுத்து ஃபோன்பே மூலமாகவோ ஜிபே மூலமாகவோ பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டையும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். டூ டு த்ரீ டேஸில் உங்களுக்கு வந்துடுங்க. நம்ம கடையில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் இருக்குது, கோல்டு கோட்டிங் இருக்குது, கவரிங் இருக்குது. ஸோ எல்லா ஐட்டமும் இந்த மெட்டீரியலில் கிடைக்கக்கூடிய அத்தனை ஐட்டம்ஸும் நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரீட்டெயில் ரெண்டுமே அவைலபிள் இருக்குங்க. ரீசெலர் இருக்காங்கன்னா வாங்கி பயன்பெறலாம், கஸ்டமராக இருக்கீங்கனாலும் வாங்கி பயன்பெறலாம். கஸ்டமருக்குமே நம்மளுக்கு ஹோல்சேல் விலையில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு குறைவான விலையில் தரமான பொருட்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க நேரில் வந்து தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ரீசெலராக ஆகணும் புதுசாக அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் ரீசெலராக ஆகலாம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் ரீசெலர் ஆகணும், ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு ப்ராடக்ட் வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். உங்களுக்கு ஹோல்சேல் விலையில் தரமான பொருட்கள், உங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான டெக்னிக் ஐடியாஸ் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஸோ அதை வாங்கி நீங்களும் எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்போம். அதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி நீங்களும் ஒரு பிஸ்னஸ் உமனாவோ மென்னாவோ மாறலாம். ஸோ வாய்ப்பு இருக்கவங்க ட்ரை பண்ணுங்கள். இது படிச்சுட்டு அன்எம்ப்ளாய்டிஸ் வீட்டில் இருக்காங்க, அன்எம்ப்ளாயாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் ரெஃபர் பண்ண அவங்களுக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக யாருக்கு வேணாலும் ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் பிஸ்னஸ் மேனாவோ பிஸ்னஸ் மேனாவோ மாறலாம். ஸோ நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஐம்பொன் செயின், ஐம்பொன் வளையல், ஐம்பொன் தோடு, ஐம்பொன் மூக்குத்தி, ஐம்பொன் மோதிரம், ஐம்பொன் கொலுசு, ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ அதே மாதிரி மைக்ரோ பாலிஷில் உண்டான கவரிங் திங்ஸஸ் எல்லாமே இதே சேம் மாடல்ஸ், செயின், மூக்குத்தி, தோடு, மோதிரம், வளையல், கொலுசு இது எல்லாமே மைக்ரோ பிளேட்டடு திங்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. கோல்டு கவரிங் திங்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. One gram two gram gold மெட்டீரியலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இது மாதிரி அவுட் ஆஃப் கோல்டு டிசைன்ஸ் எல்லாமே ரோல்டு கோல்டில் கிடைக்கக்கூடிய அத்தனை டிசைன்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் முக்கியம் இல்லைங்க, நம்ம நம்ம கடையோட சிறப்பு என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் கிடைக்கக்கூடிய மாங்கல்யங்கள் அத்தனையும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ உங்களோட மாங்கல்யம் அனுப்பி கஸ்டமைஸ் பண்ணி தாங்க அப்படின்னா அதே போல் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. ஒருவேளை உங்களோட மாங்கல்யம் ஐம்பொன்னில் கிடைக்கல அப்படின்னா கோல்டில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்றோம், அல்லது வெள்ளியில் வேணாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு என்ன மெட்டீரியலில் வேணுமோ ரெடி பண்ணி கொடுத்துடலாம். சில மாங்கல்யம் கவரிங்கில் அவைலபிள் இருக்காது, ஐம்பொன்லேயும் அவைலபிள் இருக்காது. கோல்டில் நம்ம ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கூட நம்ம ஆசாரி வச்சு செஞ்சுக்கலாம். ஏன்னா ஐம்பொன்னுலாம் பார்த்திங்கன்னா லாட் ஆஃப் பீசஸ் தான் செய்வாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடல், ஸோ இந்த ஒரு மாடலை டிசைன் பண்ணுங்க அப்படின்னா அவங்களால பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும்னா லாட் ஆஃப் பீசஸ் வேணும்னு ரெடி பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி மாடல்ஸ் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் மாடல், இந்த மாடல் நம்ம நிறைய ரேர் பீசஸ் அப்படின்னா நம்ம கோல்டுலேயே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஸோ கோல்டு, வெள்ளி, ஐம்பொன், கவரிங், கோல்டு பிளேட்டடு, ஸோ எல்லா ஜுவல்ஸுமே நம்மக்கிட்ட எல்லா டிசைன்ஸ்லேயும் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸோ வேணுன்றவங்க வாங்கி பயன்பெறலாம். ஐம்பொன் செயினில் வந்து கோல்டு பிளேட்டட் போட்டு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ஐம்பொன் செயினில் நூறு மில்லி இரநூறு மில்லி தங்கம் ஏற்றியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு கிராம் மூணு கிராம் நகை மெருகேற்றியும் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளியில் நம்ம செஞ்ச செயினில் கோல்டு மெருகேற்றியும் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் வெள்ளி மெட்டீரியல்ஸும் கொடுத்துட்ருக்கோம். தங்கமும் கோல்டில் ஆர்ட்ரு பண்ணி உங்களுக்கு எதாவது தேவை இருக்குது அப்படின்னா அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது மாதிரி அனைத்து விதமான ஜுவல்ஸ் நம்மக்கிட்ட எது வேணாலும் தங்கத்துலேருந்து கவரிங்லேருந்து ஃபேன்சி வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. ஃபேன்சி வந்து லிமிட்டடாக தான் இருக்கும், சரிங்களா? கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு இருக்கும். மேக்ஸிமம் பண்ணுறது வந்து ஐம்பொன். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பண்ணுறது வந்து வெள்ளி. அதுக்கு அடுத்தபடியாக ரேர் பீசஸ், எனக்கு இது தங்கத்தில் வெள்ளியில் கிடைக்காது, ஐம்பொன்னில் கிடைக்காது அப்படிங்கிற மெட்டீரியல்ஸ் வந்து தங்கத்தில் நம்ம ஆர்டர் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா தங்கத்தில் வந்து ஆசாரி வச்சு நம்ம செய்ய முடியும் ஒரு பீஸ்னால் கூட. ஸோ அதனால் தங்கத்தில் ஆர்டர் பண்ணி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அத்தனையும் ரோல்டு கோல்டில்.